Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to J J J B samayal. நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த சம்மர் டைம்ல நம்மளோட பாடியை கூலாக வச்சுக்கிற மாதிரி தாங்க ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். நான் இன்னைக்கு வந்து இளநீர் வச்சு கடல் பாசி செஞ்சு காட்ட போகிறேன். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடம்பு ரொம்பவே ஹீட்டாக இருக்கு. கண்டிப்பாக நம்ம ஜூஸு, ஃப்ரூட்ஸு, வாட்டர்லாம் எடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய இந்த கடல் பாசியும் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்பவே நல்லது. இந்த வெயில் காலத்துல நம்மளோட நம்ம உடம்பு ஹீட்டை தணிக்கிறதுக்கும் குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த மாதிரி கடல் பாசி எடுத்துக்கிறது நம்மளுக்கு நல்லது. நான் இன்னைக்கு வந்து இளநீர் வச்சு தாங்க கடல் பாசி செஞ்சு காட்ட போறேன். இளநீர் வச்சு நான் கடல் பாசி செய்யும்போது பார்க்க ஒயிட்டா இருக்கும். அதே கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருந்தா நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக நான் இப்போ வந்து ஜெல்லி மேக் பண்ண போறேங்க. நான் இப்போ ஸ்ட்ராபெரி ஜெல்லியும் மேங்கோ ஜெல்லியும் பாக்கெட் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற பாக்கெட்டில் உள்ள பவுடரை இதில் கொட்டிடலாம். இப்போ மேங்கோ பவுடரும் நான் ஸ்ட்ராபெரி பவுடரும் தனித்தனியாக எடுத்திருக்கேன். இப்போ இதுக்காக வந்து இப்போ வாட்டரும் வந்து போட்டிருக்கேங்க. ஒரு பாக்கெட்டுக்கு வந்து நானூற்றி ஐம்பது எம்எல் அப்படிங்கிற மாதிரி வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ தண்ணி நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஹாட் வாட்டர் வந்து நம்ம ஜெல்லி மிக்ஸோட நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. இதை உடனே மிக்ஸ் ஆகி நல்லா செட் ஆகட்டும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு இது ஆறணுன்னு நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட strawberry jelly, mango jelly ready ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க நம்ம கடல் பாசி செய்ய ஆரம்பிக்கலாம். நான் இளநீர் வந்து இப்போ மூணு இளநீர் எடுத்தேன். அதுலேருந்து கிடச்ச இந்த இளந்தேங்காவையும் நான் இந்த எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ நான் கடல் பாசி வந்து பத்து கிராம் அளவு எடுத்துக்கிறேன். நான் அந்த பத்து கிராமையும் இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதை பவுலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஊற வைக்குவோம். ஒரு பத்து நிமிஷமாவது ஊறட்டுங்க. ஏன்டா நல்லா ஊறுனுச்சாக்க இது சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். அதுக்காகத்தான் நான் இதை ஊற வைக்கிறேன். அதே மாதிரி நம்ம இளநீர்லேருந்து எடுத்த அந்த தேங்காயும் சின்ன சின்ன பீஸாக இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இளநீர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு எம்எல் அளவு எடுத்திருக்கேன். எண்ணூறு எம்எல் இளநீருக்கு ஒரு பாக்கெட், அதாவது பத்து கிராம் கடல் பாசி வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு. இந்த அளவுல நீங்கள் கடல் பாசி செய்யுங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் நான் ஊற வச்சுக்கிற கடல் பாசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கடல் பாசி அந்த தண்ணீர்லேயே நல்லா கொதிச்சு நல்லா கரைஞ்சிரும்னா அந்த கடல் பாசி இருக்கிற தடமே இல்லாத அளவுக்கு இது நல்லா கரைய விட்டுட்டு அதுக்கு அப்புறமா அந்த கடல் பாசி செய்யுங்க. இல்லாட்டி திட்டு திட்டா இருந்தால் நல்லா இருக்காதுங்க. இப்போ பாருங்க, நல்லா கடல் பாசி கரைஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு முக்கால் கப் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் எடுத்துக்கிற இளநீர் வந்து நல்லாவே இனிப்பா இருக்குது. அதனால எனக்கு இந்த இனிப்பு போதும். சப்போஸ் நீங்க எடுத்துக்கிற இளநீரோட இனிப்பு தன்மையை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு சுகர் இன்னும் வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ சுகரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ சுகரும் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இதுக்கு அப்புறமா நம்ம அந்த இளநீர் சேர்க்கலாம். நம்ம இளநீர் வாட்டர் சேர்த்த பிறகு நம்ம அடுப்புல வச்சு இதை ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இளநீரோட அந்த டேஸ்ட்டும் போய் அதோட நன்மையும் போயிடும். அதுவும் இல்லாம நம்ம சாப்பிடும் போது ஒரு மாதிரி கடுத்த மாதிரி இருக்கும். அதனால எப்பவுமே வந்து நீங்க இளநீர் வாட்டரை வந்து லாஸ்டா தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. நம்ம கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அலங்கரிக்க நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுக்கிற ஜெல்லியும் நம்ம இப்போ எடுத்துடலாம். அதுவும் நல்லாவே செட் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளோட மேங்கோ ஜெல்லியும் நம்மளோட ஸ்ட்ராபெரி ஜெல்லியும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ நான் ஒரு பவுலில் வந்து அந்த ஜெல்லி எல்லாம் போட்டுக்கிறேன். அப்படியே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த இளநீரோட தேங்காவையும் இதோட நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த இளநீர் தேங்காய் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அதையும் சேர்த்துக்கிறேங்க. நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிற கடல் பாசியும் இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது ரூம் டெம்பரேச்சர்லேயே கொஞ்சம் நேரம் நல்லா ஆறு ஆறினோன்னே இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறமா நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கழிச்சு எடுக்கிறேன். நல்லாவே செட் ஆயிடுச்சு. இப்போ இது ஓரங்களை வந்து லைட்டாக வந்து கீறி விட்டுக்கிறேங்க. அப்புறம் நம்ம கடல் பாசி வந்து வேற ஒரு பிளேட்ல வச்சு எடுக்கும் போது கொஞ்சம் ஈஸியாவா வரும். இப்போ இதை நான் வந்து வேற ஒரு பிளேட்ல நான் மாத்திக்கிறேன். பாருங்க, நம்மளோட கடல் பாசி எவ்வளவு சூப்பரா கலர்ஃபுல்லா வந்திருக்குண்டு. டேஸ்ட்டும் செம்ம அருமையா இருக்குங்க. உண்மையில நம்ம குழந்தைங்க பார்த்தோன்னே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தட்டுல வச்ச அடுத்த நிமிஷமே கண்டிப்பா அந்த கடல் பாசி இருக்காதுங்க, உடனே காலியாயிரும். அவ்வளோ சாஃப்டா இருக்கும். வாயில வச்சாலே கரைஞ்சு போற அளவுக்கு ரொம்பவே ஸ்மூத்தா இருக்குங்க. டேஸ்ட்டும் உங்க கண்டிப்பா எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஸோ இதை நீங்களும் அடிக்கடி இந்த சம்மர் டைம்ல செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பா உங்க பாடியை கூலா வச்சுக்கிறங்க. அப்படியே பெரியவங்களையும் சின்னவங்களையும் அதிகமா வெயில போக விடாம பாத்துக்கிறங்க. இன்னைக்கு நான் செஞ்சு காட்டின Elaneer kadal paasi உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா மறந்துடாம லைக் பண்ணிக்கிறங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் இதோட கிளம்புறேன். வேற ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்றேன். பாய்.